கடன் தொல்லையால் பக்கத்து வீட்டில் புகுந்து பெண்ணை கொலை செய்துவிட்டு நகையை கொள்ளையடித்த இளைஞர் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்ததாக ஐஜி பேட்டி. கோவை அருகே கடன் தொல்லை காரணமாக பக்கத்து வீட்டில் புகுந்து பெண்ணை கொலை செய்துவிட்டு நகையை கொள்ளையடித்த இளைஞரை போலீசார் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கைது செய்தனர். கோவை நரசிம்ம நாயக்கன் பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் மனோகரன். இவருக்கு ரேணுகா என்ற மனைவியும் இரண்டு மகள்களும் உள்ளனர். நேற்று முன்தினம் மதியம் மனோகரன் மற்றும் அவரது மகள்கள் இருவரும் வெளியில் சென்றிருந்த நிலையில் ரேணுகா மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். பின்னர் இரவு வீடு திரும்பிய போது இரத்த வெள்ளத்தில் ரேணுகா சடலமாக கிடந்துள்ளார். அப்போது மர்ம நபர் வீட்டிற்குள் புகுந்து ரேணுகாவை கொலை செய்துவிட்டு கழுத்தில் அணிந்திருந்த மூன்றரை பவுன் நகையை கொள்ளையடித்து சென்றுள்ளார். இதனை அடுத்து பெரியநாயக்கன் பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இதனிடையே சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்த போது அப்போது இறந்து போன ரேணுகாவின் வீட்டிற்கு பக்கத்து வீட்டில் வசிக்கும் சதீஷ் என்ற இளைஞரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் இந்த குற்றச் செயலில் ஈடுபட்டது சதீஷ் என்பது உறுதி செய்யப்பட்டது. இதனை அடுத்து போலீசார் சதீஷை விசாரணை மேற்கொண்ட போது அவர் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருவதோடு கடன் சுமை அதிகமாக இருந்ததால் அவரது காரை அடமானம் வைத்திருந்தது. அதற்கு பணம் செலுத்த முடியாமல் போனதால் பக்கத்து வீட்டில் புகுந்து நகையை திருடி சென்றதாகவும் இவரை பார்த்த ரேணுகா சத்தம் போட்டதால் வெட்டி கொலை செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சம்பவ இடத்தை பார்வையிட வந்த ஐஜி பவானீஸ்வரி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர் சிசிடிவி காட்சிகளின் உதவியுடன் குற்றவாளியை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கைது செய்துள்ளதாகவும் குற்றவாளியை கண்டுபிடிக்க உதவும் சிசிடிவி கேமராக்களை அனைத்து வீடுகளிலும் பொருத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
நேற்று மதியம் வந்து இந்த அசம்பாவிதம் நடந்தது. அவங்க திருமதி ரேணுகா அவங்க இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று அவங்களோட ரெண்டு டாட்டர்ஸும் அவங்களோட ஹஸ்பண்டும் வெளியில் போயிருக்காங்க. கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வெளியில் போன டைம்ல இருந்து இவங்க வீட்டில் தனியாக இருந்திருக்காங்க. அந்த டைம்ல இருந்து அவங்கள மர்டர் பண்ணிட்டு, அது ஒரு ஃபியூ மினிட்ஸ் தான் மர்டர் பண்ணிட்டு அவங்க கழுத்தில் இருந்த ஒரு மூன்றரை சவரம் நகையை மட்டும் எடுத்துட்டு அந்த கிரிமினல்ல இருந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல்ல இருந்து அவங்க ஹஸ்பண்ட் ஈவினிங் வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது. உடனே போலீஸ்க்கு சொல்கிறாரு. நேற்று ஈவினிங்கே கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு ஆறு டீம் ஃபார்ம் பண்ணார் எஸ்பி. ஃபார்ம் பண்ணி உடனே எல்லா இடமும் சுற்றி எல்லாம் விசாரிக்கிறோம். விசாரிச்சுட்டு இங்கே இருக்கிற சிசிடிவி, எதிர் வீட்டில் இருக்கிற சிசிடிவி கேமரா அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்கும்போது திரும்பி வந்து இதில் இங்கே யாரெல்லாம் சஸ்பெக்ட்ஸ் இருப்பாங்க அப்படின்னு விசாரிச்சதுல இருந்து இப்போ இன்றைக்கே இருந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து எஸ்பி ஃபார்ம் பண்ண ஸ்பெஷல் டீம் இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அக்யூஸ்டை. பக்கத்தில் வீட்டில் இருக்க அவர் சதீஷ் அப்படிங்கிறவர் தான் பண்ணியிருக்காரு இதை.
அவர் இருந்து துடியலூர்ல இருந்து அவரோட கார் இருந்து அடமானம் ஒன்றரை லட்சத்துக்கு வச்சிருக்காரு. அதை அவரால் ரெண்டு மாசத்துக்கு திருப்பி எடுக்க முடியல. அது இல்லாமல் ஒய்ஃப் எல்லாமும் அடகு வச்சுட்டதா சொல்றாங்க. அதனால அவருக்கு பணம் தேவைப்பட்டிருக்கு. இந்த பண தேவைக்காக அந்த மாதிரி தனியா இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு உடனே போய் அவர் அந்த பின் பக்கமா இருக்கிற சுவர் வழியா தான், முன் பக்கமா போல அவரு, அவருக்கு அந்த சிசிடிவி தெரியும்ன்றதுனால அப்படியே குதிச்சு அந்த பக்கமா போயிருக்காரு.